Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம வந்து கம்பு கூழ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, நான் ஒரு கால் பிடி எடுத்து வச்சுருக்கிறேன் கம்பு. இது வந்து உடச்ச கம்பு, கடையில் வாங்கினது தான். கால் பிடி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி காய வச்சுருக்கிறேன். அது நல்லா காஞ்சோன்னே நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் எல்லோரும் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த கம்பை இப்படி போட்டுடலாம், சரிங்களா? போட்டுட்டு நம்ம இப்படி கிண்டணும், கொஞ்சம் நேரம் கிண்டணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு விட்டுடலாம். நம்ம சிம்மில் வச்சு விட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3/4 மணி நேரம் இது நல்லா வேகணும், சரிங்களா? நீங்கள் மண்பானையில் வச்சாலும் சரி தான், இல்லை ஈய பாத்திரத்தில் வச்சாலும் சரி. இது வந்து வெண்கல பானையில் நான் வச்சுருக்கிறேன். அதேமாதிரி பித்தளை பானையாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து ஈயம் பூசியிருந்தாங்கன்னா நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இது ஏன் இந்த பானையில் நம்ம வச்சுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சூடாகிறதுக்கு மட்டும்தான் லேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். அது போக இந்த வெண்கல பானையில் பண்ணுறது உடம்புக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம். மண்பானையில் எந்த அளவுக்கு ஆரோக்கியமோ அதே மாதிரி தான் இந்த வெண்கல பானையும் பித்தளை பானையிலையும் தாராளமாக செய்யலாம். ஆனால் உள்ளே ஈயம் பூசி இருக்கணும், அப்போ தான் நம்ம அதை பண்ண முடியும். இதுக்கு வந்து ஈயம் பூச வேண்டியதில்லை, இது அப்படியே நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டேன். பெரிய அடுப்புலையே நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நீங்கள் மணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ இந்த மாதிரி கொதித்த உடனே சிம்மில் வச்சு விட்டுட்டு கரெக்டாக 3/4 மணி நேரம் அது பேசாமல் நல்லா வேகட்டும். இடையில இடையில வந்து இப்படி கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடியில் பிடிக்கிற மாதிரி பண்ணும். இதில் பார்த்திங்கன்னா நான் இப்போ 1 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து இன்னொரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து இன்னொரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்க்கணும். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா 3/4 மணி நேரம் வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம காலையில் வந்து நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம். உப்பு போட வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அப்போ காலையில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா 3/4 மணி நேரம் வேக வச்சிட்டோம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கம்பில் வந்து ஃபஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மறுபடியும் ஒரே ஒரு 1/4 லிட்டர் தண்ணி மட்டும் தான் ஊற்றினேன். ஏன்னா ஒவ்வொரு கம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அன்னைக்கு செய்யும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் 1.5 லிட்டர் ஊற்றினேன். இன்றைக்கி 1.25 லிட்டர் தான் ஊற்றிருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு குளு குளுன்னு தான் இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம காலையில் பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம நைட்டு செஞ்சு வச்ச கம்பங்கூழ் இப்படி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இங்கே பார்த்திங்களா, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி கெட்டியாகவே நீங்கள் தயிர் ஊற்றி சாப்பிட்றதுனாலும் வெங்காயம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன் எப்போ அப்படின்னா, அதுக்கு தேவையான அளவு முதல்ல உப்பு சேர்த்துக்குவேன். உப்பு சேர்த்துட்டு தயிரை வந்து நல்லா மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சிடுவேன். அடிச்சுட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுருவேன். இது பார்த்திங்கன்னா கட்டி எதுவுமே இருக்காது, ஏன்னா நம்ம நைட்டு நல்லா பண்ணிட்டோமா அதனால். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மோர் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம குளு குளுன்னு குடிக்கணுனாலும் குடிச்சிக்கலாம், இல்லை நல்லா தண்ணியாக கரைச்சி குடிக்கணுனாலும் குடிச்சிக்கலாம். நம்ம இஷ்டம்தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம், அப்புறம் சின்னதாக குட்டி குட்டியாக பச்சை மிளகா, இதெல்லாம் இப்படி நறுக்கி போட்டு நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்ல உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குளு குளுன்னு இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு குளு குளுன்னு இருக்குது. இந்த குளு குளுப்பு போதும் அப்படின்னா நீங்கள் எப்படி சாப்பிட்டுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் எல்லா மோரும் ஊற்றிட்டேன். அடுத்து தண்ணி தான் நான் சேர்க்க போகிறேன். சரிங்களா? இப்போ அருமையான கூழ் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு. இது குட்டி குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாம். நல்லா ஜீரணமாகும், உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். நன்றி, வணக்கம்.